யெகோவே, என்னோடு உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல.
உடைய இருபதாவது தோத்திர பண்டிகைக்கு ஆரம்பமாக நாம் கொடியேற்றி நாம் பவனி சென்று வந்தோம். இப்பொழுது கொடியேற்றி நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். அன்பு நிறைந்த பரம தகப்பனே, எண்பத்தோரு ஆண்டுகள் நம்முடைய நாமத்துக்கு மகிமையாக ஆண்டவரே இந்த தவச உற்சவ பண்டிகை வர கிருபை ஸ்தோத்திரம். கடையம் சிகரமாக இருபது ஆண்டுகளை காத்திரே ஸ்தோத்திரம். வளர்ந்து பெருக என்கின்ற தாரக முகத்தோடு உடைய திருச்சபை வளர்ந்து பெருக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கடையம் சிகரத்தினுடைய எட்டு சபைகளை ஐந்து பாடசாலைகளை கர்த்ததாமே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த தோத்திர பண்டிகை ஓசன்னா கீதம் பாடுவோம், இயேசு ராஜா முன்னே வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. எல்லாருடைய சார்பாக இந்த நாம் கொடியேற்றி இந்த விழாவை துவங்கி வைக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் கொடியேறின உடனே கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். அனைவருக்கும் டீ மற்றும் வடை ஆயத்தமாக இருக்கிறது. அதை கொண்டு செல்ல அன்பு சாட்சியாய் வாழ்வதற்கு இந்த கொடி பறக்கட்டும். தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த பண்டிகை நாட்களை ஆசீர்வதித்தாரும், நல்ல கால சூழ்நிலையை தாரும், திரளான மக்கள் பங்கு தொடர்ந்து நடக்கின்ற கர்த்தாவே ஆயத்த ஆராதனை, பள்ளி மாணவ மாணவியர் சபையாருடைய கலை நிகழ்ச்சிகளை ஆசீர்வதியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் அன்புள்ள பிதாவே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்யமும் நம்முடைய இன்றைக்கும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சர்வம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.